யாழ்ப்பாணம் மாதகல் வடக்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் பின்னர் கொக்குவில் மேற்கு, Canada ஸ்காப்ரோ ஆகிய இடங்களை வதிவிடங்களாகவும் கொண்டிருந்த ராமநாதன் மகேஸ்வரன் அவர்கள் இருபத்தி இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ராமநாதன் மகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு புதல்வரும் சீதாலட்சுமி ராமநாதன் தம்பதிகளின் பெறாமகனும் காலம் சென்ற தங்கராஜா பரமேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும் பஞ்சநிதி அவர்களின் அன்பு கணவரும் விருஷன் தர்ஷனன் ஆகியோரது அன்பு தந்தையும் லாவண்யா ருசானி ஆகியோரின் அன்பு மாமனாரும் ஆதித்யா அவர்களின் அருமை பேரனும் சோதீஸ்வரன் செல்வராணி தவேஸ்வரன் சர்வேஸ்வரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும் சந்திரகௌரீசன் பவானி சந்திரகுமார் ஜெயந்தி சாந்தகுமாரி ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.